ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, ஆனா சூழ்நிலை எல்லாம் மாறிக்கிட்டே இருக்குது. நீ நினைச்சு கொண்டிருக்கிற அவர் வார்த்தை மாறிட்டாருன்னு. அவர் வார்த்தை மாறாது. அவர் வார்த்தை உனக்குள்ள செயல்பட உன்னுடைய சூழ்நிலைகள்லாம் மாற்ற தேவன் நல்லவரா இருக்கிறார். இன்னைக்கு உன் வாழ்க்கை எதெல்லாம் முடிஞ்சு போயிருக்கு நீ நினைச்சிருக்கிற, நடக்காதுன்னு நினைச்சிருக்கிறியோ, இன்னைக்கு இயேசு சுவாமி சொல்றாரு, அந்த வார்த்தை அவர் சொன்ன வார்த்தை நிறைவேற உன்னை மாத்த போறாரு, உன் சூழ்நிலையை மாத்த போறா, உன் குடும்பத்தை மாத்த போறா. எத்தனை பேர் நம்புறீங்க? நம்புற மாத்த கரங்களை உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். நீ நினைக்கிற சிந்தனை மாதிரி அவரது இல்ல. சொல்றாங்க பிள்ளையா, அவர் சொல்லிட்டாருன்னா திருப்ப மாட்டாருப்பா. உனக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லிட்டாருன்னா திருப்ப மாட்டாருப்பா. உன் கடன் பிரச்சனை மாறணும் சொல்லிட்டாருன்னா திருப்ப மாட்டாருப்பா. ஒருவேளை நீ திருப்பலாம். எப்படி தெரியுமா? உனக்குள்ள சந்தேகம் வரும்போது, உனக்குள்ள பயம் வரும்போது, உனக்குள்ள கடவுளை தேடாத போது உனக்குள்ள அநேக கேள்விகள் வரலாம். வேதம் சொல்றது, வான பூமியும் கூட ஒழிஞ்சிடலாம், வாக்கு தத்தம் மாறாதுங்க. பார்த்த ஆண்டவர் அநேக வார்த்தைகளை பேசிருக்கலாம். நீ யோசிச்சுட்டு இருக்கலாம், நான் இப்படி இருக்கேன்னு அவர் செய்வார்னு. கர்த்தர் சொல்லுகிறார், பொய் சொல்ல அவர் மனுஷன் அல்ல. மனசை மாத்தி மாத்தி பேச அவர் நீ பார்க்கிற மனுஷன் இல்ல. அவர் உயிரோடு இருந்தவர், மரித்தோரை உயிரோடு எழுப்புகிறவர், அவர் ஒரு தகப்பனா இருக்கிறார். நம்ம மாத்த கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்துக்கு நன்றி சொல்லுங்க.